ஏன் இதை வந்து ஒரு மக்களை ஏமாற்றும் அரசியல் அப்படின்னு ஒரு காட்டமாக விமர்சிக்கிறீங்க? ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்கிறாங்க, மக்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முகாம் அப்படிங்கிற அளவில் ஏன் உங்களால் இதை பார்க்க முடியல?
அந்த மாதிரி இருந்தால் பார்க்கலாம், அந்த மாதிரி இல்லையே.
ம்
ஒரு பொய்யான முகத்தை காட்டிக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்கிறேன் என்கிற ஒரு போர்வையிலே மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய நவீன திட்டங்கள், நவீன பெயர்கள், நவீன தலைப்புகள், இது மட்டும்தான் மாறி இருக்கே தவிர செயல்கள், செயல்பாடுகள் பின்னடைவை நோக்கி போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசாங்கம் 5 வருடம் இருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் பொழுது 4 வருடங்கள் எதையுமே செய்யாமல் கடைசி ஒரு வருடம் தேர்தலுக்கு முன்பு வருகிறது என்கிற ஒரே காரணத்திற்காக மக்களை எப்படியாவது முட்டாள்கள் ஆக்கிவிட வேண்டும், மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற ஒரே நோக்கில் செய்யாத ஒரு வேலைக்கு புதிதாக ஒரு பெயர் வைத்து அந்த பெயரில் வந்து ஓரணியில் திரளுகிறோம்ங்கிறாரு இவர்.
ம் ம் ம்
மக்களுடன் ஸ்டாலின்னா அப்புறம் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்ததுனால தானே நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க.
ம்
மக்கள் தேர்ந்தெடுக்காமல் இருந்திருந்தால் இந்த ஸ்டாலின் வெறும் ஸ்டாலினாவோ இல்லை எதிர்க்கட்சி தலைவராகவோ இல்லை ஒரு தோல்வியுற்ற ஒரு தலைவராக தானே இருந்திருப்பாரு.
ம்
அப்போ மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து 4 வருடத்துக்கு அப்புறம் தான் உங்களுடன் ஸ்டாலின்கிற உங்களுக்கு நினைப்பே வந்திருக்குன்னா அப்போ இதுவரை யாருடன் இந்த ஸ்டாலின் இருந்தார்?
ம்
அவரோடும் அவர் குடும்பத்தோடும் அவர் மக்களோடும் இருந்தாரா?
ம்
அப்போ மக்களுக்காக எதுவும் செய்யணும் எண்ணமே இல்லையா அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் வரும் இல்லையா?
ம்
பெயர் வைக்கிறீங்கன்னா அந்த பெயர் காரணம் வேணும் இல்லையா?
ம் ம்
எல்லா பெயருக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அந்த பெயர் காரணத்தின்படி பார்த்தா இவர் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா அப்ப இதுக்கு முன்னால யார் கூட இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, அப்ப நீங்க மக்களை பத்தி கவனிக்கலையா?
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இதுக்கு முன்னாடி யார் கூட இருந்தீங்க, மக்கள் கூட இல்லைன்னு சொல்றீங்கல்ல, நம்ம வழக்கமாக கேட்குற கேள்வி தான் திரு.
ஆமா, அதுதான் அர்த்தம். இல்ல அதான் அர்த்தம் அதுக்கு.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வழக்கமாக சொல்கிறதான்.
ஆமா, கண்டிப்பா.
இறுதியில் மக்கள் தானே எஜமானர்கள். அந்த மக்கள் தானே போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரு வெற்றியை இந்தியாவே வேறு திசையில் கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கொடுக்குறாங்க.
இல்ல
அப்போ மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பல்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன், தேர்தலுக்கு தேர்தல் முடிவுகள் செயல்கள் எல்லாமே மாறுபடும், திட்டங்களும் மாறுபடும்.
ம் ம்
சரிங்களா? தமிழ்நாடு என்பது ஒன்று, மத்திய அரசுங்கிறது ஒன்று, அது வேற இது வேற.
ம் ம்
தமிழ்நாடு என்பது நமக்கான நேரடியான அரசாங்கம், மத்திய அரசு என்பது எல்லாருக்குமான பொதுவான அரசாங்கம்.
ம் ம்
அந்த பொதுவான அரசாங்கத்தில் நம்ம ஒரு பார்ட்டு, சரியா?
ம் ம்
அதற்கு எடுக்கிற முடிவும் நமக்கான அரசாங்கத்திற்கு எடுக்கிற முடிவும் மாறுபடும்.
அது எப்படி இல்லை?
அது ஒரு இடத்துல இல்லை, அது நான் general ஆர்குமெண்ட்
அப்போ கொஞ்சம் கூட திமுக அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை மதிப்பிட்டிருக்க மாட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில் நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்றேன், இது பாருங்க, இப்போ இது வரைக்கும் என்ன சொன்னீங்க, கொள்கை கூட்டணி, குடும்ப கூட்டணி, பாச கூட்டணி, அப்படி கூட்டணி இப்படி கூட்டணி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்
இப்போ சமீபமா என்ன சொல்றீங்க, தனித்து நிற்போம், தனித்து பார்ப்போம்.
யாரு
முதலமைச்சர் இப்போ ஸ்டேட்மெண்ட்ல லைட்டாக விட ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன தனித்து நிற்போம்னு
தனித்து நிற்கிற, அதாவது கூட்டணி வந்து ரொம்ப நெருக்கடி பண்றாங்க.
எப்ப சொன்னாரு?
இப்போ சமீபத்தில் வந்திருக்கு, 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு, தனித்து நிற்போங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்.
எப்ப சொன்னாரு தனித்து நிற்போம்னு சொன்னாரா? இல்லை, அப்படி அவர் சொல்லியிருந்தனா அது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் திரு ரவி குழந்தைவேலு.
ஆமா, தனித்து நிற்போம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
இல்லை, எனக்கு எனக்கு நினைவு இல்லை அந்த மாதிரி சொன்ன மாதிரி.
என்ன இல்ல, தனித்து நிற்பதை நோக்கி அவர்கள் பயணத்தை தொடங்குவதாக எண்ணம் இருக்கிறது.
ம் இல்லை, அது உங்க இன்டர்பிரிட்டேஷன்ல, அது எப்படி ம் இல்லை, ஓகே ஓகே, நீங்க அதை சொல்றீங்க.
அதற்குரிய அறிவிப்புகளும் வந்திருக்கிறது. இல்ல இல்ல, இன்டர்பிரேஷன் கிடையாது. நீங்க தனி தெளிவா பாருங்க, சரியா?
இல்லை,
இல்ல, அப்ப என்ன காரணம் அப்படின்னா,
இன்னைக்கு கூட மேடையில எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களோட எக்ஸப்ட் இடதுசாரிகள்னு நினைக்கிறேன், அவங்க எல்லாரும் நிக்க வச்சு இன்னைக்கு திருமாவளவன் பேசுறாரு. திமுக கூட்டணி வாங்கக்கூடிய 4 வாக்குகள்ல ஒரு வாக்கு விசிகவுடைய வாக்கா இருக்கும், அடுத்து திமுக அரசு அமைவதற்கு உற்ற துணையா விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் அப்படின்னு பேசுறாங்க. காங்கிரஸ் தலைவர்களோட ஒரு நல்ல இணக்கத்தை வெளிப்படுத்துறாங்க.
இல்ல
அப்ப தனித்து நிற்போங்கிறது எந்த இடத்துல இருந்து வருதுன்னு கேட்கிறேன்.
இல்ல அதாவது கூட்டணி கட்சிகள் வந்து நாங்கள் ஏன் முதலமைச்சராகக்கூடாது, நாங்கள் ஏன் துணை முதலமைச்சராகக்கூடாது, நாங்கள் ஏன் பிரதமர் ஆகக்கூடாது, நாங்கள் ஏன் நாடாளக்கூடாது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பதினுடைய விளைவு என்னன்னா, எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்பதை நாகரிகமான முறையில் உங்களுக்கு எச்சரிக்கையோடு பதிலாக கொடுக்கிறார்கள்.
ம் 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 சரி, பாஜக சொல்லக்கூடிய கூட்டணி ஆட்சியை எப்படி பாக்குறீங்க?
அந்த எச்சரிக்கையான பதிலை நீங்கள் புரிந்து கொண்டு நாகரிகமாக எங்களை நடத்தினால் நாங்கள் நாகரிகமாக உங்களோடு அணியில் நிற்போம்.
சரி, பாஜக சொல்லக்கூடிய கூட்டணி ஆட்சியை எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை என்றால் பாஜக சொன்ன கூட்டணி ஆட்சிக்கு நாங்க வெளிப்படையா பதில் சொல்லிட்டோமே, கூட்டணி ஆட்சி என்ற பெயருக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சே, தெளிவுபடுத்தியாச்சே.
ம் அப்படி சொல்லல, தனித்த ஆட்சி அமைப்போம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
நாங்கள் இல்ல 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 தனித்துதான் ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதிப்பட கூறுகிறோம்.
ம் ம்
பயந்து எல்லாம் யாருக்கும் பேசணும்னு அவசியம் கிடையாது.
ம்
தன்மானம் உள்ளவர்கள் உள்ளம் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இயக்கம் நீங்க அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஓகே.
யாருக்கும் அடிபணிந்து நாங்கள் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற பேச வேண்டிய இயக்கம்லாம் தேவையே கிடையாது.
ம் ம்
ஒட்டுமொத்த மக்களினுடைய நன்மதிப்பை பெற்று தொடர்ந்து ஒரு கட்சி 10 ஆண்டுகள் தொடர்ந்து இருக்கிற சரித்திரத்தை படைத்த கட்சி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன் திரு ரவி, இல்ல இல்ல, நான்
இதை பாருங்க, 31 வருடத்தில் சொல்ல விடுங்க, 31 வருடத்தில் 20 வருடம் தொடர்ந்து 10 10 வருடம் இருந்திருக்கிறது, 77 இருந்து 87.
அதிமுகவை யாரும் இங்க குறைத்து மதிப்பிடவில்லை.
இல்ல, அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் எதற்காக பயப்படணும்?
ஒரு பெரிய இயக்கம். இல்ல இல்ல, நீங்க யாரும் ஒண்ணு, நான் அப்படி சொல்ல வரலங்க.
யாரை நம்பி வாழணும் சொல்லுங்க? என்னத்துக்கு நம்ம இது பண்ணணும்? இல்ல பாருங்க, எந்த மத்தியிலிருந்து வரக்கூடிய கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாடித்தான் அவர்கள் இங்க பண்ண முடியுமே தவிர அவர்களை நாடி நாங்கள் பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது.
இப்ப ரைட், கூட்டணி ஆட்சின்னு, சரி, கூட்டணி ஆட்சின்னு உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு தேசிய தலைவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்படி கிடையாதுங்கிற பதில் வராம தனித்து ஆட்சி அமைப்போம் எப்ப சொன்னீங்க?
இல்ல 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 கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இல்ல, இப்ப நம்ம சொல்றேன், இப்ப தெளிவா சொல்லியாச்சு.
எப்ப சொன்னீங்க?
எப்படி சொல்றாரு?
எப்ப சொன்னீங்க?
இப்ப பிரச்சாரத்துல என்ன பண்ணிட்டு இருக்காரு? சொல்றாரு, என்ன சொல்றாரு?
என்ன சொன்னாரு? தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறது வேற, கூட்டணி ஆட்சி இல்ல,
ஏங்க, அதுக்கு என்னங்க அர்த்தம்? தனித்த ஆட்சி அமைப்போம்னா என்னங்க அர்த்தம்? அதிமுக பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்கும்.
அது அது ஓகே. நான் என்ன கேட்கிறேன், கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது அப்படின்னு டிக்ளேர்டா வந்திருக்கா? அந்த வார்த்தைகள் வந்திருக்கா?
கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது, கிடையாது.
வந்திருக்கா? அப்படி நீங்க சொல்றது ஓகேங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து
ஏங்க, நானும் அதிமுக ரெப்ரசன்டேட்டிவ் தானே. நான் என்ன வேற கட்சியில இருந்து வந்து பேசிட்டு இருக்கேனா? நான் யார்? அதிமுக தானே.
எடப்பாடி பழனிசாமி சொல்லும் போது இருக்கக்கூடிய வெயிட்டேஜுக்கு நான் கேட்கிறேன், சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக விளக்கமாக மக்கள் மத்தியில் உரக்க மிடுக்கோடு பேசியிருக்கிறார்.
ம் ம் என்ன சொன்னாரு?
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கு இடமில்லை. அது மட்டும் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற 2026 தனித்து தான் ஆட்சி அமைக்கும்
தனித்து ஆட்சி அமைப்போம்னாரு. சரி விடுங்க, ஓகே, தலைப்புக்கு வாங்க, தலைப்புக்கு வாங்க, தலைப்புக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டார் சார்.
தெளிவா சொல்லியிருக்காரு.
இல்ல, அது அது எனக்கு அது 2 மாசத்துக்கு முன்னாடி அவர் சொன்னது.
நேத்து கூட பேசியிருக்காரு காலையில சார். நேத்து பேசியிருக்காரு காலையில,
இருங்கங்க இருங்கங்க, தனித்த
நேத்து காலையில
நேத்து காலையில பேசியிருக்காரு சேலத்துல.
ஆட்சி சரி ஓகே, நீங்க தலைப்புக்கு வாங்க. இப்ப ரைட், இப்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத நீங்க எதிர்ப்பதுல என்ன நோக்கம் இருக்கு?
நான் தலைப்புல தான் சொல்லிட்டு இருக்கேன் பதில். இல்ல, நான் என்ன கேட்கிறேன், மக்களுக்காக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
ம்
மக்களுக்கு என்ன திடீர் திடீர்னு உங்களுக்கு என்ன பாசம் பொத்துக்கிட்டு வந்து அப்புறம் நாங்க உடனே ஸ்பீடா பண்றோம், அப்படி பண்றோம், இப்படி பண்றோம். ஏன்னா நீங்க எல்லாம் பண்றதுக்கு தானே உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. உங்களை யாராவது கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தணுமா?
ம் ம்
இல்ல பண்ண வேண்டாம்னு நாங்க ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோமா?
ம்
பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்க ஏதாவது பேசிட்டு இருக்கோமா? மக்களுக்கு நன்மை பண்ணுவதற்காக உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளாமல் ஏமாற்றிக் கொண்டே திரிகிறீர்கள்.
ம்
ஏமாற்றிக் கொண்டு திரிவதை கண்டுபிடித்து உங்களை பிடிக்க வர நேரத்தில் என்ன பண்றீங்க? உடனே பேரை மாத்தி ஓடுறீங்க. நான் அவன் இல்லை, இவன் வேற, இவன் இல்ல அவன், அப்படி பற்றி பண்ணிட்டு இருக்கீங்க, இன்டரப்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்
சரியா? நான் என்ன சொல்றேன், பெயர் வைத்தால் மக்களுக்கு திருப்தி அடைந்து விடுவார்களா?
ம் ம் ம்
திட்டங்கள் சென்றடைய வேண்டாம் அல்லவா? திட்டங்கள் இல்ல. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றீங்க, கொடுக்குறீங்களா? அப்புறம் என்னங்கிறீங்க, இல்ல நாங்க செலக்ட் பண்ணி இப்படி கொடுப்போம் அப்படி கொடுப்போம்.
இல்லை, இப்போ சில விதிகளில் தளர்வு கொண்டு வந்திருக்காங்களே.
நான் என்ன சொல்றேங்க, செய்தி தொடர்பாளர்களை இப்ப திருப்பி 4 பேர் இந்த IAS officer போட்டிருக்கீங்க. What is necessity? Why? உங்களுக்கு அமைச்சர்கள் இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையா? இருக்காங்கல்ல. தேர்ந்தெடுத்து தானே நீங்க அமைச்சரவை பண்ணிருக்கீங்க. துறை வாரியா அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, துறை வாரியா செக்ரட்டரி இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல. அப்ப இவங்கெல்லாம் இது வரைக்கும் செயல்படலையா? இப்ப எதற்காக புதுசா நீங்க 4 பேரை போடுறீங்க? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, கவர்மெண்ட்டை மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இல்ல கட்சியை வளர்க்கக்கூடிய இயக்கத்திற்கு IAS ஆபீசர்களை வைத்து நீங்க இயக்கத்தை வலுப்படுத்தணும்னு நடத்துறீங்களா? என்னத்தை பண்ண போறீங்க? எதுக்கு இதை பண்ண போறீங்க?
ம் ம்
என்ன காரணம்? அப்போ உங்க அமைச்சர்கள் செயல்படவில்லை என்பதை நீங்கள் முழுமையாக ஒத்துக்கொண்டு அதற்கு தனியான அதிகாரிகளை நியமிக்கிறீர்கள். இதற்கு முன்பு இருந்த அதிகாரிகள் செயல்படவில்லை என்பதை நீங்கள் பகிரங்கமாக ஒத்துக்கொள்கிறீர்கள். அதுதானே அர்த்தம் அதுக்கு.
அப்போ நிறைய குறைபாடுகள் இருக்கு.
இல்ல, குறை இருப்பதனால் தான் புதிதாக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் நேரடியாக களத்தில் இறக்கப்படுவார்கள் என்றால் கடந்த 4 வருடம் இந்த அரசாங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது என்பதை நீங்கள் சொல்லாமல் சொல்கிறீர்கள், ஒத்துக்கொள்கிறீர்கள் பகிரங்கமாக.
ம் ம் சரி.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இவங்க எனக்காவது இவங்க ஆபீஸ்ல உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்களா கேளுங்க.
ம்
டெய்லி போய் அறிவாலயத்துல லைன் கட்டி நின்று தானே பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, எதுக்கு? இல்லை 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 திரு ரவி, இல்லை திரு ரவி, கருத்துக்களா பேசுவோம்.
எதுக்கு நீங்க இல்ல எங்களை வந்து கேக்குறீங்க? நாங்க வந்து இருங்க, யார் ஒரு நிமிஷம் இருங்க. நான் இல்ல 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 சார், நான் இங்க பாருங்க, நான் தவறா ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தல.
இது என்ன இது சொல்லுங்க.
அண்ணன் வந்து மூத்தவர், அவர் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், எனக்கு பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ப்ரொஃபசர் அளவுக்கு இருக்கிறாரு.
ம் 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 ம்
அவரை நான் மறுத்துலாம் பேசல. அதாவது வாதம் வாதம் தான். அந்த வாதத்தை அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து பிஜேபி எல்லாம் கூட்டிட்டு வந்து நிறுத்தி தொடங்குறோங்கிறாரு. நாங்க கூட்டணி வச்சிருக்கோம், பகிரங்கமா சொல்றோம், கூட்டிட்டு போறோம், தொடங்குறோம், என்ன தப்பு? நீங்க என்ன பண்றீங்க? உங்க கூட்டணியில போய் நிக்காம தனியா போய் ஒதுங்கி நிக்கிறீங்களா? இல்ல உங்க ஆபீஸ்ல இருந்தா பேட்டி கொடுக்குறீங்களா?
ம் இல்லை, அவர் என்ன கேட்க வராரு?
எங்க வந்து பேட்டி கொடுக்குறீங்க? வார வாரம் வந்து அறிவாலயத்துல லைன் கட்டி நின்று கூட்டணி, குடும்ப கூட்டணி, பாச கூட்டணி, கொள்கை கூட்டணி, எல்லா கூட்டணின்னு போட்டு கூட்டு பொரியல் எல்லாம் பேசி கடைசியில் எங்க பேட்டி கொடுக்குறீங்க?
இல்லை,
உங்க ஆபீஸ்ல இருந்து பேட்டி கொடுக்குறீங்களா? என்னைக்கு பேட்டி கொடுத்தீங்க கடைசியா?
சரி, ஒரு நிமிஷம். சரி, ஓகே ஓகே, சரி
உங்களால ரெக்கார்டு காமிக்க முடியுமா? நான் காமிக்கிற டெய்லி ரெக்கார்டு. நீங்க எத்தனை பேர் லைன் கட்டி நின்னு அங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு.
திரு ரவி, இல்ல இல்ல,
அறிவாலயம் போறது, டெய்லி அட்டண்டன்ஸ் போடுறது, கையெழுத்து போடுறது, அந்த அளவுக்கு தானே நீங்க கட்சி நடத்திட்டு இருக்கீங்க.
இருங்க இருங்க, இல்ல இல்ல ரவி, ஒரு நிமிஷம் இருங்க, தொடக்கத்துல அனுமதிச்சிட்டேன், இருங்க இருங்க.
உங்களோட கட்சி அளவு தொடங்கினதோட சிஸ்டத்தையே மாத்திட்டீங்களே.
சரி திரு ரவி, ஒரு நிமிஷம்.
இந்த கூட்டணி எப்ப திமுக சேர்ந்தீங்களோ தன்மானத்தை இழந்து கட்சி நடத்திட்டு இருக்கீங்க.
இல்ல, அவர் என்ன கேட்க வந்து ஏங்க, சரி இருங்க திரு ரவி, திரு ரவி இருங்க இருங்க, வரேன் இல்ல
அப்புறம் என்ன பேசுறது சொல்லுங்க? நாங்க வந்து ஒரு நிமிஷம், தேர்தலுக்காக பிரச்சார பயணம் ஆரம்பிக்கிறோம்னா எங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணுவதில் என்ன தவறு?
ரவி குழந்தைவேலு ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க இருங்க.
நாங்க என்ன ஒளிஞ்சிட்டு இது பண்ணணுமா? என்னத்துக்கு ஒளியணும்? ஏங்க, ஒரு நாட்டையே ஆள்றதுக்கு பிரதமருக்கு பிஜேபி சான்ஸ் கொடுத்திருக்காங்க.
இல்ல ரவி, இல்ல ரவி இங்க பாருங்க, இல்ல ரவி குழந்தைவேலு இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க தமிழ்நாட்டுல கூட்டணி போறதுக்கு என்னங்க தப்பு?
இல்ல கொஸ்டினுக்கு வாங்க, இங்க வாங்க. அவங்க என்ன சொன்னாரு, நீங்க கூப்பிட்டது கூட பிரச்சனை கிடையாது.
வேற என்ன பிரச்சனை
பாஜகவை கூட்டிட்டு போகும்போது பாஜகவை நோக்கி நிதி கொடுக்கல, தொகுதி மறுவரையறை பிரச்சனை, மும்மொழி பிரச்சனை, கீழடி வரைக்கும் பிரச்சனை இருக்கு, அந்த கேள்விகளை மக்கள்
கேள்விகள்
சார்?
கேட்க மாட்டாங்களான்னு
அதைத்தானே கேட்டேன்.
அந்த பிரச்சனை எல்லாம் நாங்க
கேட்கிறாரு.
அதுக்கு பதில் சொல்றதுக்கு
அதைத்தான் உங்ககிட்ட கேட்கிறாரு.
கேட்டோமா கேட்கலையான்னு உங்களுக்கு தெரியுமா?
அவருக்கு திராணி இல்லை, பேசுறாரு.
இல்ல நாங்க கேட்டோமா கேட்கலையான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்ல.
இல்ல மக்கள் கேட்பாங்கன்றாரு.
நீங்க போய் இல்ல நீங்க போய் என்ன பண்றீங்க?
இல்ல திரு ரவி,
வீர வசனம் பேசிட்டு இருங்க.
கேட்க மக்கள் கேட்க மாட்டாங்களா?
இல்ல ஒரு நிமிஷம், நான் கேட்கறது முதல்ல லிசன் பண்ணிட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
என்னங்க பேசுறீங்க?
நீங்க என்ன சொன்னீங்க? எய்ம்ஸ்ல வந்து இது பண்ணல அப்படின்னு சொன்னீங்க. என்ன பண்ணீங்க? பிரச்சாரத்துக்கு இந்த ஒரு கல்லை தூக்கிட்டு ஊர் போற சுத்தி சுத்தி ஓட்டு கேட்டீங்கல்ல, அந்த கல்லை ஏன் டெல்லி கொண்டு போல? உங்களுக்கு தில்லு இருந்தா கொண்டு போக வேண்டியதானே?
இந்த கல்லை டெல்லி கொண்டு போனா, எந்த கல்லை டெல்லி போனா?
ஏங்க நீங்க பிரதமரை பார்க்க போறீங்கல்ல,
சரி
குறை சொன்னா குறை சொல்லணும்.
மீட்டிங் போறீங்கல்ல, உங்களுக்கு உண்மையிலே தில்லு திராணி
சரி
அரசியல்ல குறை சொன்னா குறைக்கு பதில்
இருந்ததுன்னா, நீங்க
சரி சரி
சொல்லணும். பதில் சொல்ல சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் இல்லாம பேசினா
தைரியமானவர்களா இருந்திருந்தா ஊர் பூரா சுத்தி சுத்தி கொண்டு
சரி சரி சரி
அன்வான்ட் பேச்சு தான் வருங்க.
போன கல்லை ஏங்க உங்களால டெல்லி கொண்டு போக முடியல?
சரி
புரியுதுங்களா? அந்த கல்லை எதுக்கு எடுத்து போனா,
நீங்க பிரதமரை மந்திரி
சரி
அந்த கல்லை எதுக்கு எடுத்து போனா, இதான் கேள்வி.
போகும்போது அந்த கல்லை வச்சுட்டு நீங்க பேசுங்க, இந்த எய்ம்ஸுக்கு இந்த
சரி இருங்க, சரி
வரலன்னா வரலன்னு சொல்லணும்,
கல்லு மட்டும் தான் இருக்கு,
இருங்க இருங்க இருங்க.
வரலன்னா
என்ன இருக்குன்னு கேளுங்க.
மதி,
வரலன்னு சொல்லணும்.
ஏன் உங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இல்ல?
அடுத்து உங்கள்கிட்ட தான் வரேன், அடுத்து உங்கள்கிட்ட தான். இல்ல ரவி குழந்தைவேலு,
உங்களுக்கு தைரியம் இல்ல, திராணி இல்ல.
தைரியத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி கூட்டம் பேசவே கூடாது.
சரி இருங்க இருங்க. இல்ல ரவி குழந்தைவேலு, நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட அருணனுக்கு பதில் சொல்லணும்னு ரெண்டாவது சுற்று எடுத்துக்காதீங்க.
அருணனுக்கு பதில் சொல்றேன், என்ன பேசுறீங்க?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நான் என்ன சொல்றேன், எங்களால் இருங்க, நான் கேட்கறது என்ன தெரியுமா?
நான் என்ன அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவர்கிட்ட ஏன் பர்சனலா போகணும்?
பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்று டிக்ளேர் பண்ணிட்டோம், சரியா?
சரி ஒரு நிமிஷம் இருங்கங்க.
அதுதான் மறைவு இருக்கா?
அந்த கேள்வி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
இருக்கா? ஏதாவது இருக்கா?
சொல் இருங்கங்க.
என்ன புரிஞ்சுக்கல சொல்லுங்க, என்ன புரிஞ்சுக்கலன்னு சொல்லுங்க.
உங்க கூட போனது பிரச்சனை கிடையாது.
அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைங்க.
நீங்க இன்னைக்கு திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறீங்கல்ல, மக்கள் இதெல்லாம் கேட்க மாட்டாங்களா, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் நீங்க துரோகம் செஞ்சீங்கன்னு பாஜகவை நோக்கி மக்கள் கேட்பாங்க. அவங்க கூட எப்படி நீங்க கூட போறீங்கன்னு அவர் கேட்கிறாரு. இதுக்கு கன்வின்சிங்கா ஒரு பதில சொல்லிடுங்க, முடிஞ்சு போயிடும்.
ஏங்க இருங்க இருங்க, தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு இல்ல, தமிழ்நாட்டுல ஆட்சி நடத்துவதற்கு யாருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க?
அவர் எங்க போறாரு, அவங்க கட்சி எங்க போதுங்கிறது ஏன் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
எங்களுக்கா உங்களுக்கா? உங்களுக்கு தானே வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. எத்தனை பேர் லைன் கட்டி நின்னு ஓட்டு வாங்கி இப்ப ஜெயிச்சிருக்கீங்க? தனியா நின்னு ஜெயிச்சிங்களா? உங்களுக்கு தில்லு இருக்கா தனியா நிக்கிறதுக்கு?
ஏதாவது அர்த்தமா பேசுறாரா பாருங்க தம்பி.
கேக்குறேன் இருங்க, நான் என்ன கேக்குறேன், இங்க பாருங்க, நாங்க டெல்லிக்கு போறோம்,
அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, அவர்கிட்ட பதில் இல்ல பாவம்.
சரி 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 இருங்க இருங்க.
அமித்ஷாவை சந்திக்கிறோம், மோடியை சந்திக்கிறோம், கோரிக்கை கொடுக்கிறோம்.
பாஜக தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்குன்னு மக்கள் கேட்பாங்களே, அவங்களோட கூட்டணினா அவர் ஏதேதோ பேசுறாரு, அபத்தமா பேசுறாரு, அர்த்தம்
அந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்கிறார்கள் ஏற்கவில்லை என்பது அவர்கள் முடிவு செய்ய வேண்டும். நாங்கள் கொடுக்கவில்லை கேட்கவில்லை என்பதை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது?
இல்லங்க நீங்க கேக்குறீங்கன்னா
இல்லாம பேசுறாரு.
நாங்க கேட்கறது என்ன உங்க முன்னாடி தான் நாங்க கேட்கணுமா?
அபத்தமா அர்த்தம் இல்லாம பேசுனா
இருங்கங்க.
என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்க முன்னாடி தான் நாங்க
அப்புறம் என்ன சொல்றது?
ரிசல்ட் என்ன?
கேட்கணுமா?
இவ்வளவு
ரிசல்ட் என்ன?
என்ன ஏங்க ரிசல்ட்
ரிசல்ட் என்ன?
அதிமுகவின் தரம்,
யாருங்க பார்க்கணும்? ஆட்சி யாருங்க நடத்துறா?
நான்
நீங்க தானே நடத்துறீங்க.
அதிமுகவின் தரம் அவ்வளவுதான்.
மத்தியில இருக்க ரிசல்ட் கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, லாஸ்ட் டைம் நீங்க அமித்ஷா போய் பாக்குறதுக்கு அண்ணன் போனார் இல்லையா?
ம் ம் ம்
இபிஎஸ் அண்ணன் போனார், கோரிக்கை மனுக்கள் எடுத்துட்டு போனாரு, கொடுத்தாரு.
3 கார் மாறி போனார்.
தமிழ்நாட்டு ஏங்க தமிழ்நாட்டு தயவு செய்து என்ன பேசும்போது ஏங்க 3
ராத்திரி 10 மணிக்கு 3 கார் மாறி போனார். அதே சேர்த்து சொல்லுங்க,
சரி இருங்க மதி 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 இருங்க மதி.
கார் மாறி போனா என்ன, 30 கார் மாறி போனா எங்களுடைய கன்வீனியன்ட், எங்களுக்கு பிடிச்ச நாங்க போறோம்.
ஏன் மாறி போனீங்க? மக்கள் நலனுக்காக தானே போனீங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் மாறி போனீங்க?
சரி இருங்க,
நீங்க
ஏன் இருட்டுல
வரேன்
இல்ல, நான்
போனீங்க?
அடுத்து வரேன், இருங்க இருங்க மதி, இருங்க மதி, அடுத்து வரேன், அடுத்து வரேன்.
இருங்க இருங்க, நான் என்ன கேட்கிறேன், இருங்க இருங்க. நான் போன தடவை நீங்க எம்பி election முடிஞ்சது, நீங்க எத்தனை நாள் போய் உங்க முதலமைச்சர் அங்க டெல்லியில தங்கினாரு, யார யார பார்த்தாரு?
சுருக்கமா. ம்
நான் பட்டியல் கொடுக்கட்டுமா?
ம்
என்ன நடந்தது நான் கொடுக்கட்டுமா?
நான் தெளிவா சொல்றேன், எல்லாத்துக்கும் நான் பதில்
சரி,
நீங்க ஜெயிச்சீங்கல்ல, அத்தனை
சொல்றேன் தம்பி.
ரைட், சரி
தொகுதிக்கு யார் யார்கிட்ட போய் நீங்க
நான் பதில் சொல்லணும் தம்பி,
சரி, ரைட், சரி, நன்றி நன்றி
பேரம் பேசுறீங்க நான் கொடுக்கட்டுமா? கொஞ்சம் கேப் கிடைச்சிருந்தா நீங்க பிஜேபியில போய் உட்கார்ந்து
நான் பதில் சொல்றேன்.
நன்றி
அமைச்சர் ஆகிறதுக்கு உண்டான முயற்சி
இல்ல பிஜேபி
நன்றி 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 ரவி குழந்தை,
பண்ணிருக்கீங்கிறது நான் உங்களுக்கு ஆதாரம் கொடுக்கட்டுமா?
பிஜேபினா ரவி குழந்தைவேலுக்கு ஏன் பதறாருன்னு தெரியல.
நன்றி.
பிஜேபி நாங்க எதுக்குங்க
இல்ல ஒரு
சரி
பயப்படணும்?
நிமிஷம் நான்
இங்க
மதி மதி,
பேசணும்,
பாருங்க,
ஓகே, நன்றி
நான் பேசணும், நான் பேசணும்,
31 வருடம் ஆண்ட கட்சி தமிழகத்துல
நன்றி நன்றி ரவி,
நாங்க பேசணும்,
தொடர்ந்து 10 வருஷம் 2 முறை பண்ணிருக்கோம்.
ரவி குழந்தைவேலு,
உங்களுக்கு தில்
நான் பேசணும்,
நன்றி நன்றி நன்றி.
இருந்தா நீங்க ஜெயிச்சு காமிங்க. நாங்க தனியா நின்று கூட தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
சரி, நன்றி.
உங்களுக்கு திராணி இருந்தால் இப்ப நாங்க சேலஞ்ச் பண்றோம்.
நில்லுங்க. தனியா தான் நிக்கணும், யாரும் ஆள் வர மாட்டாங்க, தனியா தான் நிக்கணும்
2026ல தனியா நின்று நாங்க
சரி, நன்றி
சார்.
ஜெயிப்போங்கிறத நாங்க சொல்றோம்.
நன்றி.
உங்களுக்கு தில் இருக்கா?
மதிவாணன் சொல்லுங்க.
உங்க கட்சி சார்பில் நீங்க பேச முடியுமா?
இப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து
எங்க கட்சி சார்பில் நான்
சரி
அக்னீஸ்வரன் சொன்ன ஒரு விஷயம்,
முடிவெடுக்க முடியும், நான் சொல்ல முடியும்.
சரி
மிக்ஜாம் புயல் அப்போ முதலமைச்சர் வந்து டெல்லியில இருந்தாரு, மிக்ஜாம் புயல் வந்தது அப்படின்னு கேட்கணும்.
ஆமா, எங்க எங்க உட்கார்ந்துட்டு இருந்தீங்க?
சரி, இரு
டெல்லியில உட்கார்ந்து இந்திய கூட்டணியில
4/12/2023,
ரவி குழந்தைவேலு கொஞ்சம் அமைதியா இருங்க.
பேசிட்டு இருந்தீங்க.
4/12/2023, 5/12/2023 இந்தியா கூட்டணி மீட்டிங் நடந்தது.
ஏங்க, எங்க கட்சியில சாதாரண கிளை செயலாளர் இருக்கவங்க
இல்ல ரவி
இல்ல இல்ல
முதலமைச்சர் ஆக முடியும்,
குழந்தைவேலு,
நான் விடவே மாட்டேன்.
ஆக முடியுமா?
இல்ல ரவி கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல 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 அமைதியா இருக்கு.
என்ன இது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏங்க, அவர் பேசுறதா இரவலவெண்டா பேசுறாரு.
இல்ல இருங்கங்க, இது என்ன, கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க.
நியாயமா பேச சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கும், அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். எல்லா நியாயத்தையும் நான்
நியாயம் எல்லாருக்கும் பொதுவானதான்.
மிக்ஜாம்
இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நியாயமாக பேசினா நியாயமா பதில் சொல்லலாம்.